அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குற உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இது எவ்வளோ ராசிகள், எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான பலன்கள் தனித்தனியாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்கள் பக்குவத்தில் இருக்குது. இல்லைன்னா வந்து உங்களோட விருப்பங்களை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இந்த ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா, தேதி பார்த்தீங்கன்னா 22.11.2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை 6:11 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் மாலை 5:13 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:10க்கும் சூரியன் மறைவு மாலை 5:39க்கும் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துக்கும் தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி வந்து சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. ஆயில்ய நட்சத்திரம், மகர ராசி, மகம் நட்சத்திரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை அடுத்த நாள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை வந்து காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடு செய்யலாம். ஆயுதம் பயில, சண்டைகள், அதே மாதிரி கெட்ட விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ஸோ இது மந்திரம் தந்திரங்கள் நிறைந்த ஒரு நட்சத்திரமாக இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நாளை நல்லது. திதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்தமி திதி இருக்குது. இதில் சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனால் யோகமும் நட்சத்திரமும் சரியில்லாதனால இன்றைக்கி வந்து சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உழைப்பு, ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு சிநேகிதம், கடக ராசிக்கு புகழ்ச்சி, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு தெளிவு, துலாம் ராசிக்கு ஆரோக்கியம், விருச்சிக ராசிக்கு பரிசு, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு பந்தயம், கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு ஆதரவு.
ஸோ இந்த கிரக நிலைகளை ராசி, ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லாமே வச்சு பார்க்கும்போது சராசரி நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களை முடிஞ்ச அளவுக்கு கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால் காலையிலேருந்து கொஞ்சம் மோட்டிவேட்டிவாக, ரெஸ்பான்சிபிளாக, சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி தேவை. பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்கும். ஆனாலும் வியாபாரத்தில் குறை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால தவறுகளும் இல்லைன்னா பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பேரை கெடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற பதட்டம், மன உளைச்சலை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. கோவப்படாதீங்க. அதெல்லாம் கோவத்தையெல்லாம் தவிர்த்துட்டு நட்பாக, அன்பாக, பாசமாக பேசி பழகுனீங்கன்னா நாள் வந்து கொஞ்சம் நல்லா சுமாராக போகிறதுக்கு வாய்ப்பு அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தேவையில்லாத வீண் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்கள் இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி, கைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தெளிவான மனநிலை, உறுதியான உறுதியும் நம்பிக்கையும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தைரியத்தோடு உங்களோட காரியங்களை செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மனசும் புத்தியும் இன்றைக்கி தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பேச்சு திறமையும் இனிமையான பேச்சும் வசீகரமான வார்த்தைகளும் அடுத்தவங்களை கவர்ற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான பலன்கள், முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை சுப செய்தியை கொண்டு வர மாதிரி இருக்குது. சந்தோஷம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவும் வியாபாரத்தில் பார்ட்னர்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறனில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. அது பாராட்ட பெற்று தர மாதிரி இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு சில புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சாதகமாக கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவாகவும் நேர்மையான அணுகுமுறையும் துணையை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முதலீடு செய்கிறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். திடகாத்திரமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை சரியாக உங்களோட எதிர்காலத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய எதிர்பார்ப்போட செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் உங்களோட கடின உழைப்பும் விடாமுயற்சியும் விடாதீங்க. அது அடுத்தது நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்கும். நாள் முழுக்க உங்களை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக அன்றாட வேலைகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகை சின்ன பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே செய்யுங்க. அடுத்தவங்களை எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி மேன்மையாகவும் கேஷுவலாகவும் ஒரு ரிலாக்ஸான மோடில் நீங்கள் பேசி பழகுனீங்கன்னா நல்லாயிருக்கும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணம் பத்தாத போகிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயங்கள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மூட்டு வலி இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். நிறைய விஷயங்களை யோசிக்கிறீங்க. நிறைய சிந்தனைகள் இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்துட்டு ஆக்கப்பூர்வமான சிந்தனையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டிங்கன்னா பின்விளைவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதையும் யோசித்து ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை தடைகள் இருக்கும். இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக உங்களோட வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கோபத்தை காட்டாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது வேலையில் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போக பாருங்கள். வீண் வாக்குவாதம் விவாதங்களை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் கையில் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட புத்திசாலித்தனம் தேவை. பொறுமையும் நிதானமும் இருந்தால் யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில், காரியங்களில் புதுசாக யுக்திகளை பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பதட்டங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய சூழ்நிலைகள் பாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் தடை தாமதங்களும் சவால்களும் உங்களையே அதாவது உங்களோட பொறுமையை இழக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கையாளுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் பலன் எதிர்பார்க்க வேண்டாம். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் விரயம் ஆகாமல் இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகம், டென்ஷன் அதிகமாக இருக்குது. உங்களோட திறமைகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு சில அங்கீகாரம் இல்லாத வருத்தத்தோ மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதையும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட இன்றைக்கி நட்பாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. பணம் இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்குதுன்னு டென்ஷனை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. நட்பாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் நல்லாயிருக்கும். உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை, வரவு கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது இல்லைன்னா தள்ளி போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்களில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, கவனம். பல்வலி இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்து நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்கும். காலையிலேருந்து மாலைக்குள்ளே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருங்க. உங்ககிட்ட நம்பிக்கையான அணுகுமுறை தேவைப்படுது. அதை மூலிமா உங்களோட விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்க இந்த நாள் வசதியாக இருக்கும். புதிய நண்பர்கள் சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடையும். பெரியவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை, அதாவது மாலைக்குள்ளே பயன்படுத்திக்கிறது நல்லது. புத்திசாலித்தனமும் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியும் பெறதுக்கு இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சியும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டியும் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள நல்ல ஒரு தட்டி கொடுத்து வேலை வாங்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் பல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வாய்ப்புகளும் தேடி வர அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களால் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவங்கள துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. முதலீடு சம்மந்தமான முடிவு வந்து இன்றைக்கி உகந்ததாக இருக்கும். ஜாலியாக நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ஏற்றமிக்க திடமான ஒரு நாளாக இருக்குது. மாலைக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெற்றியான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களால் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை உங்கள் கண் கூட பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் விரைவாகவும், விவேகமாகவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட ஆற்றலையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்களில் ஈஸியாக முடியறதுக்கும் சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் இருக்குது. வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு தொழில் முன்னேற்றத்துக்கும் வேலையில் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை சரியாக திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறனால குறித்த நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ப்ரொஃபஷ்னல் அணுகுமுறை பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு அமைய இருக்குது. சரியாக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. புதிய பொறுப்புகளும் ஏற்றுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான போக்கு, சந்தோஷமான வார்த்தைகளை பயன்படுத்தி இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசுக்குள்ள மகிழ்ச்சியும் முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் வரவு இருக்குது. சேமிப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. திடமான சேமிப்பு நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. நலமாகவே இருப்பீங்க. ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு இந்த நாள் நல்லா பயன்படும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு அதாவது வீண்படுத்தக்கூடாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சரியாக கரெக்டாக திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அளவுக்கு அதிகமாக எதையும் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸாகவோ எமோஷ்னல் ஆகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான முறையில் உங்களோட நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு செய்கிறது, பிளான் பண்ணி செய்கிறது நல்லதாக இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிகமான வேலை இருக்கிறதுனால வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடும் ப்ரொஃபஷ்னல் அணுகுமுறையும் சரியான விதத்தில் வேலைகளை கையாளுறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் சரியாக தப்பாக போகிற மாதிரி இருக்குது. அது கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பழைய பிரச்சனைகளை கிளறி நாளை வந்து கெடுத்துக்காமல் கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மன அழுத்தம், பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தை கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா செய்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம், மனக்குழப்பங்கள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவாக திறமையாக திட்டமிட்டால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கவனச்சிதறல் காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் செய்கிற காரியங்களில் சொதப்பல்களும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல இடத்துல வந்து பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மாலை வரைக்கும் கொஞ்சம் கவலைப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இல்லை. வியாபாரத்தில் நஷ்டம் அடையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. செய்யக்கூடிய வேலைகளில் தடைகள், தவறுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு முறைக்கு 2 முறை திருப்பி செய்கிற மாதிரி இருக்குது. முறையான திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நேரத்தில் முடிக்கிறதுக்கும், கவனமாக செஞ்சிங்கன்னா தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தையும் எரிச்சலையும் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள், பேச்சில் கவனம் தேவை. தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அமைதியாக போயிடுறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கும் பார்த்திங்கன்னா சில ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு காலையிலேருந்து மாலைக்குள்ளே பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் காலையிலே திட்டமிட்டு செஞ்சு முடிக்கிறது நல்லது. மாலைக்கு மேலே கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் உங்ககிட்ட ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் முடிஞ்சால் விழிப்புணர்வோட ஆற்றலையும் பயன்படுத்தி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அப்போது உங்களோட வேலை காரியங்களில் செயல்களில் வளர்ச்சி தெரியும். சுபகாரிய முயற்சிகளை யோசிங்க. காலைக்குள்ளேயே பேசி முடிக்கிறது சாதகமாக இருக்கும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறது இன்றைக்கி கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பசங்களோட அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி குடும்பத்துலேயும் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் காலையிலேருந்து நல்லாவே சுறுசுறுப்பாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. தன்னிச்சையாக முடிவெடுத்து நாளை வந்து வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. திட்டமிட்ட செயல்பாடு நல்லாவே பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மாலை நேரத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி நல்ல பலனை தரும். முடிஞ்சால் துணை கூட இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனால் வந்து செலவுகள் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அக்கௌண்ட்டில் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. காலையிலேருந்து தைரியத்தோடு உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான மனநிலை உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மாலை நேரத்தில் அமைதியும் பொறுமையும் தேவை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட மனசில் தெளிவு, எதிர்பார்த்த எண்ணங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய முயற்சிகளை முடிவுக்கே வர ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் எல்லாமே சாதகமான பலன் தர மாதிரி இருக்குது. வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வெற்றிகரமான நாளாக கொண்டு போங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. துணை வழியில் நல்ல ஒரு சாதகமான பலன்களும் இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. மனசுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரா மாதிரி இருக்குது. கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் நல்ல ஒரு உறவோடும் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் திட்டமிட்டு செய்கிறனால பாராட்டும் பேரும் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேரும் குடும்ப உறுப்பினரோட விருந்துகளில் விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது உறவுகளில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு நாள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும்.
பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் சீராகவே இருக்குது. எதிர்பாராத வகையில் ஒரு சிலருக்கு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட தேக ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். மனசு விட்டு மனசார சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு கும்பராசிக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளை என்ஜாய் பண்ணி விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு கொஞ்சம் அவசரம் உங்ககிட்ட நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களை விழிப்புணர்வோடு செய்கிறதும் கவனமாக செய்கிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. இல்லைன்னா சில கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எண்ணத்தில் தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட காரியத்தை வேகத்தோடவும் விவேகத்தோடவும் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் பெரிய பலன் எதிர்பார்க்க வேண்டாம். சில விஷயங்கள் உங்களுக்கு தடை தாமதங்கள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பெரியவங்களோட சிந்தனையும் ஆலோசனையும் இன்னைக்கு உங்களுக்கு அவசியம் தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை முடிக்க முயற்சி செய்யுங்க. கவன சிதறல் இல்லாமல் தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் வந்து கொஞ்சம் புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவோட மதிப்பை உணர்ந்துக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கி போகிறது நல்லது. சண்டைகள் எதுவும் பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வித்தியாசமான விஷயங்களை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிந்தனைகள் உங்களோட எண்ணங்கள் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி பலன்கள், என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்குண்டான வகையில் நாங்கள் வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நண்பர்கள் சேர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.